உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருவர் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண் ஐபிஎஸ் அவர்கள் தனிப்பட்ட முறையில் கொடுத்த ஒரு புகாரின் அடிப்படையில் தில்லைநகர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு அவர்கள் இரவு முழுவதும் வைத்து அடிக்கப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் நீதிபதி முன் அவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டதாக நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் ஒருவர் வந்து பேட்டியாக கொடுத்திருந்தார். இரவு முழுவதும் அவர்கள் இருவரும் அடிக்கப்பட்டு அதில் காயம் இருந்ததாகவும் வீங்கி இருந்ததாகவும் அதை நீதிபதியே பார்த்துவிட்டு எங்கிருந்து இதற்கான மருத்துவ சான்றிதழ்கள் பெற்றீர்கள் என்று போலியாக ஒரு சான்றிதழ் பெற்றதாக அவர் அவர் மீது நீதிபதியே கண்டித்ததாகவும் வருத்தம் தெரிவித்ததாகவும் அந்த வழக்கறிஞர் தமது பேட்டியில் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இது நாம் தமிழர் கட்சி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. சரி, அவர்கள் இருவரும் எதற்காக கைது செய்யப்பட்டார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ட்விட்டர் என்று சொல்லக்கூடிய எக்ஸ் தளத்தில் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை பற்றி மிரட்டல் விடுக்கும் வகையில், அதுவும் கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில் அவர்கள் பதிவை ஒன்றை இட்டிருந்தார்கள் என்கிற காரணத்திற்காகவும், அதே போல வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் மீது அவதூறாக பதிவுகள் செய்திருந்தார்கள் என்பதாகவும் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் கொடுத்த புகாரின் பேரில் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு பேர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman, அவருடைய முன்னணி ஆளுமைகளான சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக் ஆகியோர் மீதும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், இவர்கள்தான் தங்களுடைய தம்பி தங்கைகளை தூண்டிவிட்டு இவ்வாறு வருண்குமார் ஐபிஎஸ்க்கு எதிராக பதியச் சொன்னார்கள் என்பதாகத்தான் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே கடந்த இரண்டு காணொலிகளில் சுட்டிக்காட்டியிருந்தோம். இது வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் இடையேயான ஒரு மோதலாக, தனிப்பட்ட ஒரு பர்சனலைஸ்ட் மோதலாக மாறியிருக்கிறது. ஒரு பிரைவேட் தன ஒரு பர்சனலாக எடுத்துக்கொண்டு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி மிகுந்த கோபத்தோடு செயல்படுகிறார் என்பதாகவும், அதே போல ஒரு அரசு ஊழியர், அரசு அதிகாரி என்பவரை அவரையும் வந்து அதிகமாக பொதுவெளியிலே வந்து அவருக்கு வந்து ஒரு இடை இடைஞ்சல் ஏற்படுவதாக, ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஒரு மன உளைச்சல் ஏற்படுவதாக பேசாமல் இருப்பதும் ஒரு அரசியல் கட்சிக்கும் நன்று என்று நம் இரண்டு தரப்பையுமே அதில் உள்ள தவறுகளை, பிழைகளை சுட்டிக்காட்டி ஒரு டெமோக்ரஸி என்று சொல்லக்கூடிய சனநாயகத்தின் நான்கு தூண்களான ஒரு அரசியல் கட்சியும் அதே போல காவல்துறை அதிகார வர்க்கமும் இவ்வாறு மோதிக்கொள்வது நல்லதல்ல என்று நாம் சுட்டிக்காட்டியிருந்தோம். ஆனால் அது இது பற்றி அந்த புரிதல் குறிப்பாக வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதோ அல்லது அவ்வாறு அறிவுரை சொல்வதற்கு நீங்களெல்லாம் யார் என்று அவர்கள் நினைத்தாரோ தெரியல. இதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு தம்மை பற்றி யாராவது அவதூறாக பதிவு செய்தால் அது பற்றி புகார் கொடுத்து நட நடவடிக்கை எடுப்பதற்கு முழு உரிமை உண்டு. அந்த பதிவு வந்து தவறான பதிவு என்றால் அதன் மீது நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கலாம், அதில் தவறு இல்லை. ஆனால் இதில் என்ன நடந்திருக்குன்னா, தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரை துரைமுருகன் தொடர்ந்து ஒரு வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதை வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. இப்போ திமுக உடன்பிறப்புகள், சமூக ஊடகங்களை களமாடக்கூடிய சகோதர சகோதரிகள் வந்து அந்த இவர்கள் நாம் தமிழர் கட்சி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு பற்றி எதுவுமே மூச்சு விட மாட்டேன்றாங்க. மாறாக நாம் தமிழர் கட்சியை பற்றி மட்டுமே அதிகமாக அவர்கள் விமர்சனம் செய்கிறாங்கன்னு பார்க்கிறோம். அதே போல நாம் தமிழர் கட்சி இப்போ வந்து வருண்குமார் ஐபிஎஸ் என்ன சொல்றாங்க, எம்மையும் எமது குடும்பத்தை பற்றியும் இழிவாக பேசிவிட்டார்கள் அப்படின்லாம் அவர் அந்த புகாரில் சொல்லியிருக்கிறதா ஏராளமான பிரிவுகளில் வந்து அவர் வந்து அந்த வழக்குகளை பதிவு செய்ய வைத்திருப்பதாக நமக்கு தகவல்கள் வருகின்றன. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய seeman அவர்களையும் அவர்கள் மனைவியை பற்றியும் இந்த உடன்பிறப்புகளும் திராவிட அன்பர்களும் வைத்த விமர்சனங்கள் மிகவும் வந்து வக்கிரமானவை. சாட்டை துரைமுருகனுடைய மனைவியை பற்றி அவர்கள் தொடர்ந்து ஒரு நாள் முழுவதும் நாட்கணக்கில் இன்றும் பேசிக் கொண்டிருப்பது வக்கிரமானது. நாம் தமிழர் கட்சி இடும்பாவனம் கார்த்திகேயனுடைய அவருடைய அவர் காதலித்த ஒரு பெண்ணினுடைய புகைப்படத்தை இட்டு ஒரு அவதூறு செய்தார்கள். இப்படி நாம் தமிழர் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளுடைய குடும்பத்தினரை, பெண்களை அவமதிக்கக்கூடிய உடன்பிறப்புகள், அதே போல திராவிட ஆதரவாளர்கள் மீது எந்த நடவடிக்கையும் பாயவில்லை. மாறாக த வருண்குமார் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை பற்றி நாம் தமிழர் தம்பிகள் வந்து அவதூறு செய்து விட்டார்கள் என்று புகார் கொடுத்த உடனே கைது செய்யப்பட்டு இரவு முழுவதும் காவல்துறையினுடைய பூசை நடைபெற்று அதற்கு பிறகு நீதிமன்றத்தில் அவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. நீதி என்றால் இருவருக்கும் சமமாக இருக்க வேண்டும். அதுதானே அடிப்படை, அதுதானே ஒரு சனநாயகத்தினுடைய அடிப்படை. தராசை பிடித்து கொண்டு நீதிமன்றத்தில் எதற்காக ஒரு கண்ணை கட்டி கொண்டு ஒரு பெண் சிலை வைத்திருக்கிறார்கள், நீதி தேவதையின் கையை வைத்திருக்கிறார்கள் என்றால் அது தராசு கோல் துலாக்கால் கோல் போல செயல்பட வேண்டும். அது அத்தகைய நிலையில் வந்து காவல்துறை உயர் அதிகாரிகள், சில சில சிறு அதிகாரிகள் வந்து நடந்துக்கிட்டாங்கன்னா அது அவருடைய அறியாமை அல்லது அவருடைய பிழைன்னு சொல்லலாம். ஒரு மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற அந்த அடிப்படையில் இருக்கக்கூடியவர் வந்து இப்படி இதில் என்ன நம்ம வந்து மிக முக்கியமாக கவ கவனிக்கிறோன்னா, ஒன்று, நாம் தமிழர் குடும்பத்தினர் மீது அவதூறு பரப்பும் போது அதை பற்றி அலட்டி கொள்ளாமல், அதை ஒரு பெரிய சப்ஜெக்டாகவே எடுத்துக்கொள்ளாமல், அது வெறும் தக்காளி சட்னி என்று சொல்லிவிட்டு தமது தம்மை பற்றி விமர்சனங்கள் வந்தால் அது ரத்தம் என்கிற அடிப்படையில் இந்த நகைச்சுவை காட்சியில் வரும் பார்த்தீங்களா, அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, தமக்கு வந்தால் ரத்தம் என்பதை போல ஒரு செயல்பாடு இருக்கிறது ஒன்று. இரண்டாவது, இந்த அவதூறு பரப்பியதாக கைது செய்யப்பட்டவர்கள் யாருன்னா சென்னையில் ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க, இன்னும் வெளியூர்லேருந்து கைது பண்ணியிருக்காங்க. ஆனால் இவர் திருச்சி மாவட்ட காவல்துறை அலுவலர் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம என்ன பண்ணணும்னா, தம்மை பற்றிய ஒரு வழக்கு வரும் பொழுது, தாம் தொடர்புடைய ஒரு வழக்கு வரும்போது நீதிபதியே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வழக்கை விசாரிக்க மாட்டாங்க, வேறு நீதிபதியிடம் கொடுத்துருவாங்க. இதுதான் அடிப்படையாக இருக்கக்கூடியது. ஆனால் திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த நாம் தமிழர் கட்சி மீது அவர்கள் வந்து எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள், தாம் உயர் அதிகாரியாக இருக்கும் மாவட்டத்திலேயே, தாம் உயர் அதிகாரியாக இருக்கும் மாவட்டத்தினுடைய நகரத்திலேயே, திருச்சி மாநகரத்திலேயே தாம் உயர் அதி அலுவலக அந்த மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்தமான ஒரு காவல்துறை தலைவராக இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் இவரே அந்த பொறுப்பில் அமர்ந்து கொண்டு சென்று ஒரு காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்தா அதை காவல் நிலைய காவல்துறை அதிகாரிகள் வேண்டான்னு சொல்லுவாங்களா, இல்லை நடுநிலையோடு விசாரிப்பாங்களா? ஐயா, உங்கள் தரப்பில் என்ன நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டு சரிதானா? உண்மையிலேயே அது கொலை மிரட்டல் தானா? அதே போல் அந்த கொலை மிரட்டல் அவ்வாறு விடுத்தால் அதை கொலை செய்யும் அளவிற்கு அவருக்கு வந்து அந்த பதிவிட்டவருக்கு வந்து அந்த தகுதி இருக்கிறதா, அந்த வலிமை இருக்கிறதா? அல்லது அவர் வெறுமனே வந்து எத்தனையோ ட்விட்டர்களில் வந்து பல பேர்த்த வந்து ட்விட்டர் பேஜ்லேயும் ஃபேஸ்புக்லேயும் சமூக ஊடகங்கள்லையும் திட்டி எழுதுகிறாங்க. நாம் தமிழர் கட்சி இப்போ அவருடைய உறுப்பினர்களையும் அவருடைய த ஒருங்கிணைப்பாளரையும் அவருடைய குடும்பத்தை பற்றியெல்லாம் உடன்பிறப்புகளும் திமுக திராவிட அன்பர்களும் எழுதிய எழுத்துக்கள்லாம் நீங்கள் வந்து சிறையில் தூக்கி போட்டால் திமுகவினுடைய ஒட்டுமொத்தமான சமூக ஊடகங்களையும் நீங்கள் வந்து சிறையில் தான் அடைக்க வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு வந்து இருக்கக்கூடியதுங்கய்யா. அதனால் நாங்கள் இதை பார்த்து நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்ல முடியுமா? ஏனென்றால் அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை தலைவரே அவர் தான். அவர் வந்து ஒரு புகார் கொடுக்குறாருன்னா அந்த தில்லை நகர கா தில்லை நகர் காவல் நிலைய நிலைய அலுவலர்கள் என்ன செய்வாங்க அங்கே இருக்கக்கூடியவர்கள்? இந்த அப்போ நம்ம வந்து அதை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா, இது தமது அதிகாரம் வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு மாவட்டத்திலேயே இவரே சென்று நேரடியாக ஒரு புகார் கொடுக்கும்போது அந்த புகாரை வந்து அவர்கள் நடுநிலையோடு விசாரிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஒன்று. இரண்டாவது, இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் குறிப்பிட்டதைப் போல அவர்கள் இரவு முழுவதும் அவர்கள் தாக்கப்பட்டிருந்தால் அப்போ அதுக்கு அதற்கும் ஒரு வாய்ப்பு இருப்பதாகத்தான் நம்ம கருத முடியுது. ஏன்னா அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை தலைவர் அவர் அவர் ஒரு புகார் கொடுக்கிறாருன்னா அந்த காவல் நிலையம் என்ன செய்யும்? இதே கா திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இவர் வந்து சென்னையில் உள்ள அல்லது தலைமை அலுவலக அலுவலகத்தில் டிஜிபி அலுவலகத்தில் ஒரு புகார் கொடுத்து, ஏனென்றால் தம்மை விட உயர் அதிகாரியிடம் அந்த புகார் கொடுத்திருந்தால் அவர்கள் அதை வந்து சற்று நடுநிலையோடு பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தமக்கு கீழ் உள்ள ஒரு காவல் நிலையத்தில் கொண்டு போய் இந்த புகாரை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க சொல்றது தகவல் உரிமை தகவல் தகவல் சட்டம் வந்து இன்ஃபர்மேஷன் ஆக்டு, இந்த இந்த சட்டப்பிரிவுகளில் எல்லாம் தான் இவர்கள் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த கைது செய்யப்பட்டவர்கள் யாருமே திருச்சி ஜூரிஸ்டிக்ஷனை வந்து சேர்ந்தவர்கள் ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம், திருச்சி மாவட்ட ஜூரிஸ்டிக்ஷன். ஆனால் ஒரு சென்னையிலேருந்து ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் நீங்கள் வேறு இடத்துல போய் கைது பண்ணிட்டு வரதா சொல்கிறாங்க. ஆக இந்த ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னு வந்தால் திருச்சி மாவட்ட ஜூரிஸ்டிக்ஷனுக்கு இல்லாதவர்களையும் இவர்களால் கைது செய்ய முடிகிறது என்றால் அதுவும் ஸோ இதுதான் அதில் இருக்கக்கூடிய ஒரு முரணாகவும் இவ்வாறு செய்திருக்க வேண்டாமோ என்றும் நமக்கு பார்க்க தோங்கு தோன்றுகிறது. அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இதே வருண் ஐபிஎஸ் அவர்கள் திருவள்ளூர் மாவட்ட எஸ்பியாக இருக்கும்போது அப்பொழுது ஃபாக்ஸ்கான் என்கிற நிறுவனத்திற்கு நிறுவனத்தில் நடந்த பிரச்சனைகளை பற்றி பேசிய சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டு அவருடைய மொபைல் போனிலிருந்து அவருடைய குரல் பதிவுகள் வெளியாயின, வெளியேற்றப்பட்டன என்கிற குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சி வைக்கிறாங்க. அதே போலத்தான் இப்பொழுது திருச்சியில் அவர் கைது செய்யப்பட்ட போதும் அதை குரல் பதிவுகள் எல்லாம் வெளியேறி அதை வந்து சமூக ஊடகங்களில் ஒரு தனிநபரிடம் கொடுத்து அவர்கள் வந்து அதை பரப்பி கொண்டிருந்தார்கள் ட்விட்டரில் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வைக்கிறது. இரண்டுமே வருண் ஐபிஎஸ் அவர்கள் தொடர்புடைய அந்த காவல்துறை ஜூரிஸ்டிக்ஷனில் நடந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சி வைக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி தொடர்பாக ட்விட்டர் பக்கங்களை தனிப்பட்ட முறையிலும் பதிவு போடுறாரு போட்டிருக்காரு திரு வருண் ஐபிஎஸ் அவர்கள். இப்பொழுது தன்னுடைய ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலேயே ஒரு புகார் கொடுத்து அது வந்து கொலை மிரட்டல் தானா என்பதை முதலில் வந்து நம்ம அது ஆராய வேண்டிய உள்ளது. அது நீதிமன்றம் செய்து கொள்ளும், சரிங்களா? நீதிமன்றம் செய்து கொள்ளும். அதற்கு பிறகு அது வழக்கு விசாரணை நடக்குன்னு வச்சுக்கலாம். இருந்தாலும் அது தமக்கு இடப்பட்ட கொலை மிரட்டலாக அவர் வைத்திருந்தால் அவர் புகார் கொடுப்பதில் தவறில்லை. நாம் சொல்வது என்னன்னா, இதை உயர் அதிகாரிகளிடம், ஒரு டிஜிபியிடம் முறையிட்டிருக்கலாம். முறையிட்டு, ஏன்னா இவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு மாவட்ட கண்காணிப்பாளர், இப்படிப்பட்ட சில சூழ்நிலையில் வந்து அவர் செஞ்சிருக்கலாம். ஆனால் இவரே தன்னுடைய எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் போகும்போது அந்த காவலர்கள் சற்று என்ன நம்முடைய த ஒரு நம்மை விட உயர் அதிகாரி சொல்கிறாங்க, அவரையே கொலை மிரட்டல் விடுத்திருக்காங்க, இவனெல்லாம் சும்மா விடலாமா என்று கூட அவர்களுக்கு வந்து அந்த கோபம் வரத்தானே செய்யும். அது என்னவென்று ஆய்ந்து பார்ப்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் இருந்திருக்காது என்பதையும் நம்ம பார்க்கிறோம். நம்ம இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் கட்சிக்கும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இது வந்து உண்மையிலேயே ஒரு அரசாங்கம் வந்து நாம் தமிழர் கட்சி மீது இவ்வாறு நீங்கள் நடவடிக்கை எடு என்று திமுக தலைமை அரசு கூறியிருந்தால் அது நம்ம சொல்லலாம். ஆனால் அப்படி எதுவும் இதுவரை உத்தரவு வந்ததாக நமக்கு தகவல் இல்லை. இப்போ தமிழ்நாட்டினுடைய காவல்துறையில் இருக்கக்கூடிய நம்பிக்கை நட்சத்திரங்கள் என்று நாம் சொன்னோம் அப்படின்னா மூன்று முக்கியமான அதிகாரிகளை நாம் குறிப்பிட வேண்டும். அவர்கள்தான் தமிழ்நாடு காவல்துறைக்கு தற்பொழுது இந்த ஆட்சியில் இப்பொழுது இருக்கக்கூடிய நம்பிக்கை நட்சத்திரங்கள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அருண் அவர்கள், அடுத்ததாக டேவிட்சன் அவர்கள், அதற்கு அதற்கு பிறகு சங்கர் ஜிவால் அவர்கள். இந்த மூன்று அதிகாரிகளுமே நம்பிக்கைக்குரிய, இன்று வந்து மக்கள் நம்பலாம் என்று இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு செயல்பாடு கொண்ட அதிகாரிகளாக இருக்கிறார்கள். இப்போது இவர்களெல்லாம் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட அனுபவம் வாய்ந்த, பக்குவம் வாய்ந்த, மிகச்சரியாக சட்டம் ஒழுங்கையும் அதே போல் நுண்ணறிவு பிரிவையெல்லாம் கையாளக்கூடிய உயர் அதிகாரிகள் இருக்கக்கூடிய இடத்தில் திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இப்படி ஒரு சலசலப்பு வந்து உண்டாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இது பற்றி நம் காணொலி இடுவதற்கு காரணம் நம்ம வெறுமனே யூடியூபர் கிடையாது அல்லது சமூக ஊடகர் கிடையாது. கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக முழு நேரமாக பத்திரிகை ஊடகத்துறையில் பணியாற்றுகிறோம். எமது தந்தையும் பத்திரிகை ஊடகத்துறையில் பணியாற்றியவர்கள். எக்ஸ்பிரஸ், மாலை மலர் உள்ளிட்ட மா அந்த தினத்தந்தி குழுமத்தில் பணியாற்றியவர், தினமணிக்கு அந்த செய்தி கட்டுரைகள் அனுப்பியவர். காமராசர் காலத்திலிருந்து எங்களுடைய இந்த பத்திரிகை ஊடக தொழில் வந்து அதில் முழு நேரமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள். நம்ம வந்து சென்னையில் வந்து முதல்ல காலைக்கதிர் நாளிதழ், அதற்கு பிறகு ஜெயா தொலைக்காட்சி செய்தி பிரிவில் ஒரு ஏழு ஆண்டுகள், அதற்கு பிறகு புதிய தலைமுறை தொலைக்காட்சியினுடைய செய்தியாளராக செய்தி ஆசிரியர் வரைக்கும், சீனியர் எடிட்டர் வரைக்கும் பதவி உயர்வு பெற்று நாம் அதற்கு பிறகு சன் தொலைக்காட்சியில் ஒரு ஆறு மாத காலம், இடைப்பட்ட காலத்தில் டிஎன்டிவி இன்டர்நேஷனல் நியூஸ் நெட்வொர்க் என்கிற முகமையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். உலக அளவில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களுக்குமே நம்ம செய்திகளையும் காட்சி படங்களையும் அதே போல் காணொலிகளையும் நம்ம அவர்களுக்கு ரெலவெண்ட் photographs and videographs for news நம்ம அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய ஏஜென்சியாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இதற்கிடையில் சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான காலகட்டத்தில் போலீஸ் பீட்டு ஒரு நான்கு ஆண்டுகள் பார்த்து கொண்டிருந்தோம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைலேந்திர பாபு, திரிபாதி அவர்கள் எல்லாம் ஜாயின்ட் கமிஷனர்களாக இருந்தவர்கள். ஸோ அந்த காலகட்டத்திலேருந்தே நம்ம வந்து போலீஸ் பீட் பார்த்துட்டு இருந்த காரணத்தினால பத்திரிகை ஊடகவியலாளராகத்தான் இதை செய்கிறோம். நாம் எந்த ஒரு தனிப்பட்ட கட்சிக்கும், இப்போ ஜெயா இப்போ வந்து ஜெயா தொலைக்காட்சியில் இருந்தேன்னா நான் ஒன்றும் அதிமுக காரனாக மாறினதில்லை. கலைஞர் தொலைக்காட்சியில் போய் நேர்காணல் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அப்போ திமுக காரனாக மாறினதில்லை. சன் டிவியில் இருந்தபோது திமுக காரனாக மாறுதில்லை. அதே போல் இப்போ எந்த கட்சிக்கும் சார்புடையவர்களாக எப்பொழுதும் இருந்ததில்லை. அது வந்து எமது பத்திரிகை ஊடகத்தினுடைய சுதந்திரமாக நாம் கருதுகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து தமிழ் தேசியம் என்பதற்கு நாம் ஆதரிக்கிறோம். அது நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளாகவும், அதே போல் தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய கொள்கைகளாகவும், வேறு எந்த தமிழ் தேசியர்கள் இருந்தாலும் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். நம்ம வந்து தமிழ் தேசிய அரசியலில் இறங்கி ஈடுபடுவது கிடையாது. தமிழ் தமிழ்கள் ஆய்வுகளை மேற்கொள்கிறோமே தவிர தமிழ் தேசியம் என்கிற அந்த அரசியலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம். அது யார் வந்தாலும் சரி, அது வந்து நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும், தமிழ் தேசிய பேரியக்கமாக இருந்தாலும், அல்லது இன்னும் எத்தனை கட்சிகள் எத்தனை அமைப்புகள் வந்தாலும் அது முறையாக செயல்பட்டால், அவர்கள் தமிழ் தேசிய ஒழுங்குக்குள் அவர்கள் செயல்பட்டால் அதற்கு ஆதரவு தெரிவிப்போமே தவிர நாம் கட்சிக்காரர்கள் கிடையாது, அரசியல்வாதி கிடையாது. எனவே ஒரு பியூர் ஜேர்னலிசம் பேக்ரவுண்டில் இருந்து கொண்டு தான் இந்த பார்வையில் தான் நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது பேர்த்துக்கு வந்து ஜேர்னலிசம் கிளாஸஸ் நம்ம எடுத்திருக்கோம். அவர்கள் எல்லா பத்திரிகை ஊடகத்திலும் சமூக ஊடகங்களிலும் இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் ஒரு லீடிங் ஜேர்னலிசம் ஹவுஸ்லேயே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம நம்மிடம் கிளாஸ் வந்து வந்து பயின்றவர்கள். ஸோ இந்த பேக்ரவுண்டில் தான் நம்ம இதை அலசுறோம். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பிரச்சனையாக போய்கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இப்போது காவல்துறைக்குள்ள வந்து எப்படி வந்து மூத்த அதிகாரிகள் இவர்களெல்லாம் இருக்கும் பொழுது, அதுவும் நுண்ணறிவு பிரிவு அதிகாரியாக டேவிட்சன் அவர்கள் இருக்கிறார், அருண் அவர்கள் வந்து காவல்துறை கூடுதல் இயக்குநராக இயக்குநராக இருக்கிறார். இவர்களெல்லாம் இருக்கிற பட்சத்தில் ஒரு திருச்சியில் மட்டும் இப்படி ஒரு சலசலப்பு வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து எங்களை போன்றவர்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியிருக்கு. இதுக்கு முன்னாடி நிகழ்வுகள் இருக்குது. இப்போது கருணாஸ் வந்து இருந்தார். அவர் வந்து ஒரு எம்எல்ஏவாக வந்தபோது சென்னையில் அரவிந்தன் ஐபிஎஸ்ன்னு சொல்லிட்டு அவருக்கும் வந்து அவர்கள் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட வந்து இப்போ எப்படி வருண் ஐபிஎஸ் வந்து நாம் தமிழர் கட்சியோடு நேருக்கு நேராக உரசிக்கொள்கிறாரோ அதுபோல தான் கருணாஸுக்கு வந்து நேருக்கு நேராக உரசிக்கொண்டார் அரவிந்தன் ஐபிஎஸ். அதுக்கு பிறகு கருணாஸ் சொன்னார், நான் வந்து உங்கள் மேலே அதை செய்வேன் இதை செய்வேன்னு சொன்னாலும் கருணாஸ் அதை செய்யலன்னு வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்போது அந்த அரவிந்தன் ஐபிஎஸ் அவர்கள் எங்கே இருக்கார்? அவர் வந்து எல்என்டோவிலையோ இல்லை கிரைம்லையோ இந்த பொது இதில் வந்து இல்லாமல் நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு அங்கேயே அவர் இருந்துட்டார். ஸோ வெளியில் வரலன்னு பார்க்குறோம். இந்த கருணாஸ் அரவிந்தன் இந்த ஒரு இதுலேருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல்வாதி என்பவர் இன்னைக்கு ஆளுங்கட்சியை எதிர்த்து கொண்டிருப்பார், நாளைக்கு கூட்டணியில் சேர்ந்துருவாங்க. அதே போல் எதிர்க்க ஆளுங்கட்சியாக இருக்க இருக்கிற ஒன்று அவர் மீது நடவடிக்கை எடுப்பார்னு சொல்லுவாங்க, நாளைக்கு அவரையே கூட்டணியில் சேர்த்துக் கொள்வார்கள் அல்லது ஒன்றிணைஞ்சு போவாங்க, அல்லது எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் ஆளுங்கட்சியாக வருவார்கள். எனவே இதெல்லாம் வந்து சனநாயகத்தில் நடக்கக்கூடிய ஒன்று. ஆனால் அதிகாரிகள் அப்படிலாம் இருக்க முடியாது இல்லைங்களா? எனவே தான் அரசியல் கட்சிகளை பொறுத்தவரையிலும் அவர்கள் வந்து இன்று நாளை அவர்கள் நிலைப்பாட்டை ஒருவேளை மாற்றிக்கொள்ளலாம் அல்லது அவர்களே ஆட்சிக்கு வரலாம். ஆனாலும் அப்போ அப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் ஐம்பத்தி எட்டு வயது வரையிலும் அந்த பணியில் இருந்துதான் ஆகணும்.
ஸோ இது ஒரு நிலைமை இருக்குது. அதுக்காக நீங்கள் அரசியல்வாதி செய்யக்கூடிய எல்லாவற்றையுமே ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நம்ம சொல்லலை. ஸோ அது வந்து கவனமாக கையாள வேண்டும். அது ஒரு சலசலப்பு இல்லாமல் கையாள வேண்டும். அல்லது நேரடியாக அந்த தலைவரோடு அழைத்து, தலைவரையே அழைத்து அந்த ஐபிஎஸ் அதிகாரியை பேசிடலாம். ஐயா, இப்போ உங்கள் இவர்கள் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது வருண் ஐபிஎஸ் அவர்கள் நேரடியாக நாம் தமிழர் கட்சி seeman அவர்களையே அழைத்து பேசிடலாம். இப்போ அதுக்கு அதை பேசி ஒரு இந்த ஒரு சுமூக தீர்வு கண்டுவிடலாம். ஏன்னா ரெண்டு பேருமே நல்ல ஒரு திறன் வாய்ந்தவர்களாக தான் நம்ம பார்க்குறோம். இதைத்தான் நம்ம சொல்கிறோமே தவிர யார் மீதும் நம்ம வந்து ஐபிஎஸ் அதிகாரி வந்து செஞ்சதெல்லாம் தவறுன்னெலாம் நம்ம சொல்லலை. அதேபோல் நாம் தமிழர் கட்சி செஞ்சதெல்லாம் தவறுன்னு சொல்ல, இருவருமே சுமூகமான போக்கை கடைபிடிக்கலாம். என்னென்னா, இப்போ இளைய தம்பி தங்கைகள், குறிப்பாக அந்த தம்பிகள் இரண்டு பேரை வந்து காவல் நிலையத்தில் வைத்து அடித்திருக்கிறார்கள், துன்புறுத்துகிறார்கள் என்று அவருடைய வழக்கறிஞர் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கட்சிக்காரர்கள் பூரா சொல்கிறாங்க. இது மற்ற இளையோரிடம் வந்து ஒரு பயத்தை உண்டாக்குவதற்காக இவர் செய்திருக்கலாம் என்பதாக கருதப்படுகிறது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு தேவையில்லாமல் ஒரு வைப்ரேஷனை வந்து கிரியேட் பண்ணக்கூடியதாக இருக்குது, இது சலசலப்பை உண்டாக்கக்கூடியதாக இருக்குன்னு பார்க்குறோம். இப்போது காவல்துறைக்கு இடையில் வந்து இப்படிப்பட்ட ஒரு அரசியல் உயர் அதிகாரிகளும் இருக்கும் பொழுது ஒரு ஒரு மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இப்படி செயல்படுவதற்கான இந்த சூழல்லாம் ஏன் ஏற்படுது அப்படிங்கிறத ஒரு பார்வையாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக இந்த காவல்துறைக்குள்ளேயும் குறிப்பாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கிடையே ஒரு பாலிடிக்ஸ், ஒரு அரசியலை உருவாக்கியது வந்து பார்த்திங்கன்னா அமுதா ஐஏஎஸ் அவர்கள் இருக்கும்போது தான் உருவாக்கப்பட்டதாக அதிகார மட்டத்தில் பேச்சு வந்து வலுவாகவே இருக்கிறது. அப்பொழுது தான் நீங்கள் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து இடையே வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு இடையே உரசல் ஏற்பட்டது. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் இடையில் வந்து ஒரு சின்ன ஒரு உரசல் ஏற்பட்டு அதற்கு பிறகு ரெண்டு நாள் கழித்து அந்த கண்டக்டரும் காவல்துறையும் கட்டிப்பிடித்து கொண்டதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஸோ இது போன்ற காமெடிகள் எல்லாம் ஏன் நடக்கின்றன? அப்போ நிர்வாகத்தில் எங்கே பிரச்சனை இருக்குது? அப்போ இப்படி ஒரு மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய அதிகாரி வந்து தன்னுடைய ஒரு ஃப்ரீ ஹேண்டடாக செயல்படுறாரு அப்படின்னா அவருக்கு பின்னாடி வந்து ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸு, ஒரு திமுக குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் யாராவது அவருக்கு ஆதரவாக இருக்கலாம் அப்படிங்கிற ஐயம் வந்து எல்லாருக்கும் வரும். ஏன்னா இதே வருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு பிறந்தநாள் கொண்டாடும் பொழுது அந்த பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு வந்து சபரீசன் அவர்கள் வந்திருந்தார், உதயநிதி ஸ்டாலின் வந்திருந்தார் என்று செய்திகள் சொல்கின்றன, என்று தகவல்கள் சொல்கின்றன. அப்போது மற்ற அதிகாரிகள் என்ன நினைப்பாங்க, பாரா இவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து இவங்க கூட இன்ஃப்ளூயன்ஸில் இருக்காரு அப்படின்னு அவர்கள் இவர் சொல்வதெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. இது என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, இப்போது காவல்துறையினுடைய எங்கே யார் யார் அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக பொறுப்பில் யார் இருக்காங்க, இப்போ அவர்கள் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி கூப்பிட்டுருக்காருன்னு கூட அவங்க பிறந்தநாள் விழாவுக்கு வந்திருக்கலாம். அதற்காக வந்து சபரீசன் அவர்களோ அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ வருண் ஐபிஎஸ் அவர்கள் செய்வதையெல்லாம் அவர் வந்து ஏற்றுக்கொள்வார்கள் சொல்ல முடியாது. எனவே ஒருத்தர் பிறந்த நாளுக்கு வர்றதோ வாழ்த்து சொல்வதையோ நம்ம அதை வந்து அதற்காக இவர் வந்து பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனாலும் கூட இதெல்லாம் வந்து ஒரு தோற்றத்தை உருவாக்கும், இதெல்லாம் ஒரு வந்து மக்கள் மத்தியில் ஒரு தேவையில்லாத சலசலப்பை உண்டாக்கும், அச்சத்தை உண்டாக்கும், காவல்துறை துறைக்குள்ளேயே அச்சத்தை உண்டாக்கும், பிளவை உண்டாக்கும், கோஷ்டிகள்லாம் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா என்னதான் இன்ஃப்ளூயன்ஸாக இருந்தாலும் அவர்கள் எல்லாருமே அவர்களுடைய வரைமுறைக்கு உட்பட்டு செயல்படுவது கடந்த காலங்களில் இருந்திருக்கின்றன அப்படின்னு நம்ம வந்து களத்தில் போலீஸ் பீட்டில், கமிஷனர் ஆஃபீஸில், டிஜிபி ஆஃபீஸில் அமர்ந்து கொண்டு போலீஸ் பீட்டு பார்த்த காலத்திலிருந்து நம்ம பார்க்குறோம். அதனால் நம்ம வந்து ஏன்னா எங்கள் அப்பா வந்து இன்றைக்கி ஐஜி ஆஃபீஸ்னு வந்து அழைக்கப்படுவதற்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா அருள் ஐஜி. அந்த காலகட்டத்திலேருந்து எங்கள் அப்பாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரைம் பீட்டு, போலீஸ் பீட்டில் பார்த்தவங்க தான். அவர்களெல்லாம் பல அனுபவங்களை காவல்துறையினா எப்படி இருப்பாங்க அப்படி என்பதெல்லாம், அவர்கள் என்ன டிக்னிட்டியோடு இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு சொல்லி நமக்கு பாடமாக நாம் ஏற்றுக்கொண்டு, அதே போல் சக மூத்த பத்திரிகையாளர்கள் சிறு அளவில் வந்து காவல்துறை அதிகாரி அதிகாரியாக இருந்து உயர் அதிகாரியாக இருந்த வரைக்கும் இருக்கக்கூடிய சக பத்திரிகை ஊடக நண்பர்களெல்லாம் இருக்காங்க. அவர்களெல்லாம் சொல்வதில் சொல்லுகின்ற வரலாறுகள், ஒரு அதிகாரி பற்றின நேர்மையான அதிகாரிகளை பற்றிய, மிடுக்கான அதிகாரிகளை பற்றியெல்லாம் சொல்லும் பொழுது அது நமக்குள்ளேயே வந்து பெரிய ஒரு ஊக்கமும் உற்சாகமும் எல்லாம் வரும். ஸோ அப்படிப்பட்ட நிலையில் இப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது காவல்துறைக்குள்ளே இந்த கோஷ்டிகள் உருவாகி இருக்கிறதோ என்கிற அந்த எண்ணமும், ஒரு நிர்வாகத்தில் ஒரு போலரை ஒரு வந்து தலைமை நிர்வாகத்திற்கு உட்பட்டு அதிகாரிகள் செயல்படவில்லையோ என்கிற ஐயமெல்லாம் எழுகிறது. பொதுவாக நீங்கள் வந்து திமுக ஆட்சி மீது தொடர்ந்து கடந்த காலங்களில் வைக்கக்கூடிய விமர்சனம் என்னவா இருக்குன்னா, திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்களே மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் போல செயல்படுவாங்க அப்படின்னு அந்த காலத்தில் ஒரு பேச்சு இருந்துச்சு. அப்புறம் மு க ஸ்டாலின் ஐயா அவர் வந்ததுக்கு பிறகு அவர் சொன்ன கடந்த காலத்து அவர்கள் எல்லாம் இனிமேல் செய்ய மாட்டோம் அப்படின்னு பகிரங்கமாகவே சொல்லிட்டு பல மாற்றங்கள் எல்லாம் செய்தார்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஒரு மாவட்ட செயலாளர் போல, திமுக மாவட்ட செயலாளர் போல செயல்படுகிறாரோ என்கிற ஒரு ஐயத்தை மக்கள் மத்தியில் இது போன்ற செயல்பாடுகள் எல்லாம் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதை நம்ம சொல்கிறோம் நாம. எனவே இப்போ காவல்துறை உயரதிகாரிகள்லாம் இருக்கும் பொழுது இந்த நடவடிக்கைகளை அவர்களிடம் ஆலோசனை பெற்று இதை வந்து இது போன்ற ஒரு கட்சியினுடைய வளர்ந்து கொண்டிருக்க கட்சியோட அங்கீகாரம் பெற்ற கட்சி, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, அந்த கட்சி மீது அந்த உறுப்பினர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதும், அவர்களை வந்து அழைத்து சென்று இரவு முழுவதும் வைத்து அடித்து உதை உதைத்து அவர்களை வந்து பெருத்த வலியை உண்டாக்குவதும், அந்த கட்சிக்குள்ளே ஒரு வந்து அச்சத்தை அச்சத்தை ஒரு மிரட்டலை உருவாக்குவதும் ஆகிய இதெல்லாம் நிகழ்வுகள்லாம். ஏன்னா தவறு செய்தவன் ஒருவன் என்றால் அதே ஒட்டுமொத்த கட்சிக்குள்ளேயே வந்து ஒரு மிரட்டலை, ஒரு பதட்டத்தை, ஒரு வந்து ஒரு ஒரு மிரட்டல் அலைகளை பரப்ப வேண்டும். அது ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? எனவே இப்படிப்பட்ட நிலையில் வந்து இந்த செயல்பாடுகளை எல்லாம் திமுக தலைமை, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு இவற்றை எல்லாம் ஒழுங்குபடுத்தி இரண்டு தரப்புகளையும் சுமூகமாக செல்வதற்கும், அதேபோல் காவல்துறை தலைமை தலைமைகளும் இவற்றை இவற்றை வந்து சற்று கண்கொண்டு பார்த்து ஒரு சுமூகமான உடன்பாடு கொண்டு செல்லப்பட்டு அமைதியான அனைவரும் வந்து இசைந்த ஒரு வாழ்க்கையை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக பார்க்கிறோம். இதில் இன்னொரு மிக முக்கியமான ஒரு ஒரு பின் பின்னணியை நம்ம ஆராய வேண்டியிருக்கு. வருண் ஐபிஎஸ்க்கு மட்டுமே அவருக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman மீதும் அவருக்கு கட்சியினர் மீதும் கோபமா என்றால், பின்னணியில் seeman பேசியதாக இவர்கள் வந்து அவதூறாக பேசியதாக புகார் கொடுக்கிறார் வருண் ஐபிஎஸ். அவர் வந்து ஒரு தம்மை சாதிய ரீதியாக அவர் வந்து நடந்து கொள்கிறார் என்பதாக ஒரு வந்து ஒரு மேடையில் பேசியிருந்தார். அதற்கு மட்டும்தான் இந்த நடவடிக்கையா அப்படின்னு வந்து பார்த்தா இல்லை. seeman பேசியதில் இன்னொரு மிக முக்கியமான ஒரு புள்ளி இருக்கிறது. அந்த seeman பேசிய அந்த அவர் வைத்த அந்த இக் என்கிற அந்த புள்ளி தான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பகைமையை seeman உக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எதிராக திருப்பி இருக்கிறது என்று காவல்துறை வட்டாரத்தில் நாம் பேசிய நண்பர்கள் தெரிவிக்கிறாங்க. என்னன்னா, அப்படியே போகிற போக்கில் seeman ஒரு வார்த்தை விட்டுட்டு போவார். உங்கள் பேட்ச்மேட்டில் யாருன்னு தெரியும், யாரோ வந்து ரத்தீஷ்னு ஒருத்தனா, அவர் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போஸ்டிங்கே போடுறாரா, அவருடைய கொடுக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸ் அடிப்படையில் தான் நீங்கள் செயல்படுறீங்க என்பதாக அவர் போட்டு வந்து கொளுத்தி போட்டது தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பின்னணிக்கெல்லாம் காரணமாக இருக்குது.
ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கிறீங்க இந்த வருண்னு, அவர் எங்க ஊருக்காரு, உரப்புளிக்காரரு. தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு. தேவர், நாடாரு, கோனாரு, தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது. பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம். ஏற்கனவே குண்டாஸ் இங்கே வந்து அந்த வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான். இப்பவும் அவரை கைது பண்ணி இங்க கொண்டாந்து திருச்சி கொண்டு வர்றது வருண் ஐபிஎஸ் தான். என்னெல்லாம் மறந்துடுவோம் நீங்க. அப்படியே அவர் அவர் எதுல ஆடுறாரு? சர்வேசனும் நீங்கள் ஐபிஎஸ் படிக்கும்போது ஒரே பேட்ச்மெட்டு. ரத்தீஸ் அவருடைய தம்பி, அவங்க ரெண்டு பேரும் அதிகாரம் அதுல இருக்கனால எதா இருந்தாலும் ரத்தீஸ் தான் நிர்வாகம். அவர் தான் அவர் தான் அதிகாரியை பணியமர்த்துவாரு, பணியிடம் மாற்றுவாரு, எல்லாம் ரத்தீஸ் தான். அதனால மேலிட அழுத்தம், மேலிட அழுத்தம்ங்கிறீங்க. மேலிடம் எத்தனை நாள் நீங்க மேலிடத்துல இருப்பீங்க? எத்தனை நாள் நீங்க மேலிடத்துல இருப்பீங்க?
சர்வேஷ் என்பவருடைய தம்பி சர்வேஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய உளவு பிரிவில் இருந்து அவர் மீது புகார், வெளிநாட்டிலிருந்து அவர் மீது புகார் ஒரு ஏற்பட்டு அவரை வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்து ஒரு டம்மி போஸ்ட்டில் இந்திய ஒன்றிய அரசு அவர்கள் வைத்திருக்கிறது. அவருடைய தம்பி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வந்து சபரீசன் அவர்கள் வரைக்கும் நெருக்கமாக இருக்கக்கூடியவராக இருக்கிறார் என்றும், அதே போல் அவர் தான் இப்போ வந்து காவல்துறையில் போஸ்டிங் எல்லாம் யார் யாருக்கு எங்கெங்கே போஸ்டிங் போடக்கூடிய அந்த வேலைகள் எல்லாம் எடுத்து செய்கிறார் என்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகிறது. இது நாம் நேரடியாக உறுதிப்படுத்தியது கிடையாது. நம் விசாரணை அடிப்படையில் நமக்கு தகவல் கிடைக்கிறது. இது உண்மையா பொய்யா என்பதை அரசும் அதே போல் காவல்துறை தலைமையும் தான் விசாரித்து மக்களுக்கு சொல்லணுமே தவிர நாம் போய் விசாரிப்பதற்கு நமக்கு அந்த விசாரணை உரிமை கிடையாது. ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக நம்ம விசாரிக்கலாம், அவ்வளோதான். ஸோ என்னென்னா, இதற்கு முன்பு அந்த வேலையை செய்து கொண்டிருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழச்சி தங்கபாண்டியனுடைய கணவர் சந்திரசேகரன் என்கிற அதிகாரி. அவர் ஐஜியாக இருந்தபோது அவர் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக காவல்துறை கூடுதல் இயக்குநர்கள் பதவியை ஓய்வு பெறும்பொழுது தான் அவர்களை வந்து வாகனத்தில் கயிறு கட்டி இழுப்பாங்க. ஆனால் வரலாற்றில் முதன் முறையாக ஒரு ஐஜிக்கு வந்து அவ்வாறு அவரை இழுத்து வந்து மரியாதை செலுத்தி அவரை வந்து ஓய்வு ஓய்வு பெறும்போது மரியாதை செலுத்தியது அப்படிப்பட்ட சந்திரசேகரன். இன்று அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் முதல்ல எல்லா போஸ்டிங்லேயும் அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இல்லை அந்த இடத்துல இந்த ரத்தீஷ்ங்கிற உட்கார்ந்துருக்காரு. அவர் போடுகிற ஆட்கள் தான் ஒவ்வொரு இடத்துலையும் போஸ்டிங் போடுறாங்க. அவர் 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 வந்து ரெக்ரூட் பண்ணாத ப போடாத அதிகாரிகள் தான் இந்த மூன்று பேர், டேவிட்சனும் அதே போல் சங்கர் ஜிவாலும் அருண் அவர்களும் என்று அந்த அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் வட்டம் வந்து இந்த நிலைமைக்கு போகாமல் அது கீழ்மட்ட அளவிலேயே இருக்குது அப்படிங்கிறதாக காவல்துறை வட்டாரத்துக்குள்ள பேச்சு இருக்குது. இதை வந்து seeman கோடிட்டு காட்டிட்டார். அப்போ இந்த வருண் ஐபிஎஸ் அவர்களுக்கு வந்து இந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து கொடுப்பது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரத்தீஷ் என்பவரும், அந்த ரத்தீஷ் வந்து திமுக குடும்பத்தோடு நெருங்கிய உறவில் இருக்கிறார் என்பதாகவும் இப்போ இந்த மறு இந்த முடிச்சுகளை வந்து அவர் வந்து போகிற போக்கில் seeman அவிழ்த்து விட்டுட்டு போயிட்டார். அதுதான் இப்போ காவல்துறைக்குள்ளே பெரிய டாக்காக ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் திரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசினுடைய நேரடி அவருடைய உத்தரவின் பேரிலோ அல்லது காவல்துறை தலைமை இயக்குநர்களுடைய உத்தரவின் பேரிலேயோ அவர் இவ்வாறு நாம் தமிழர் கட்சி மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தனிப்பட்ட முறையில் இந்த ரத்தீஷ் அவர்களுடைய அந்த ஒரு ஆதரவின் பேர்தால் இவ்வாறு எடுக்கிறார் என்கிற ஒரு பேச்சு அடிபடுகிறது. இப்போது நம்ம இதெல்லாம் உறுதிப்படுத்தலை. ஸோ இது எல்லாம் இது போன்ற என்னென்னா எப்பொழுதுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையை வந்து வெளிப்படையாக பேசாமல் இல்லை சுமூக உறவு இல்லாமல் எவ்வாறு தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ளும் பொழுது இவ்வாறு பல தகவல்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பேசப்படும். அது வதந்தியாகவும் இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் ஏன் வந்து ஒரு ஒரு கேப் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம வருண்குமார் ஐபிஎஸ் ஐயா அவர்களையும் அதே போல் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இரு தரப்பினருமே கேட்டுக்கிறோம். எனவே இது போன்றதெல்லாம் வேண்டாமா, சமூகத்தில் வந்து நிறைய பணிகள் இருக்கின்றன, தமிழ்நாட்டில் நிறைய வேலைகள் செய்ய வேண்டியிருக்கின்றன. அதை நோக்கி இருதரப்பும் செல்ல வேண்டும். அதற்கு தற்பொழுது முன்ன அதிகமாக வந்து முன்வந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வருண் ஐபிஎஸ் அவர்கள் தான் சற்று பொறுமையாக இதை கையாள வேண்டும். இந்த தம் மீது இவர்கள் அவதூறு பரப்புகிறார்கள் என்பது தமது உயர் அதிகாரிகளுக்கு தெரிவிப்பது என்பது நல்லது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அரசும் காவல்துறை தலைமைகளும் அவர் செயல்பட்டு ஒரு சுமூக உறவை மேம்படுத்த வேண்டும். அதே போல் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த தம்பி தங்கைகளும் ஒரு தலைவர் தான் பேசுகிறார் என்றால் அவர் வந்து எதற்காக பேசுகிறார் என்கிற அடிப்படையை புரியாமல் இதுதான் சமயம்னு சொல்லிட்டு சமூக ஊடகங்களில் தவறாக தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துவது போன்ற பதிவுகளை இடுவதும் தவறு. அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். seeman அரசியலை கற்றுக் கொடுக்கிறார், ஆனால் அந்த அரசியலில் உள்ள நெளிவு சுழிவுகளையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தம்பி தங்கைகளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் நம்ம சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கிறது. எனவே இந்த பிரச்சனைக்கு சுமூக தீர்வு ஏற்பட்டு இருதரப்பும் இசைந்த ஒரு நல்ல ஒரு சமூக சூழ்நிலை உருவாகும், உருவாக வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் எதிர்பார்ப்போடும் மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.